கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரிஷப் பண்ட் பயங்கர கார் விபத்தில் சிக்கி உயிர் பிழைத்தார். இந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த ரிஷப் பண்ட் தற்போது மெல்ல மெல்ல உடற்தகுதி பெற்று வருகிறார். பெங்களூருவில் உள்ள தேசிய அகாடமியில் தற்போது 100% உடற்தகுதியை எட்டியிருக்கிறார். ரிஷப் பண்ட் ஐபிஎல் தொடரில் இம்முறை டெல்லி அணிக்காக விளையாடுவார் என்று கங்குலி ஏற்கனவே கணித்திருந்தார். இந்த நிலையில் தேசிய கிரிக்கெட் அகாடமி நிர்வாகிகள் ரிஷப் பண்டை சோதித்தனர். இதில் பண்ட் பெருமளவில் முன்னேறியிருக்கிறார். இதனால் அவர் ஐபிஎல் தொடரில் பங்கேற்க அவருக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ரிஷப் பந்த் இம்முறை ஐபிஎல் தொடரில் வெறும் பேட்ஸ்மேனாகத்தான் விளையாடுவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பிங் பயிற்சி செய்து வந்தாலும் அவரை அவசரப்படுத்தி வேறு எந்த சிக்கலையும் உண்டாக்க வேண்டாம் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. தற்போது ஐபிஎல் தொடரில் இம்பாக்ட் பிளேயர் விதி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ரிஷப் பண்டை வெறும் பேட்ஸ்மேனாக மட்டும் பயன்படுத்திவிட்டு ஃபீல்டிங்கில் அவருக்கு முழு ஓய்வு வழங்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள டெல்லி அணியின் இயக்குநர் கங்குலி, ரிஷப் பண்ட் எங்கள் அணிக்கு முழு உடல் தகுதியுடன் வந்திருப்பது மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறது. அவர் இந்த தொடர் முழுவதும் விளையாடுவார் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் ஸ்பெஷல் வீரர். கடந்த ஓராண்டாக முழு உடல் தகுதியை பெற வேண்டும் என்பதற்காக அவர் கடும் முயற்சியை மேற்கொண்டுள்ளார். இதனால் தான் என்சிஏ நிர்வாகிகள் அவருக்கு ஐபிஎல் தொடரில் விளையாட அனுமதி அளித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் கங்குலி.